அனைவருக்கும் வல்ல சண்முகத்தின் அன்பு வணக்கம். இந்த உபனிஷத்தில் இந்த ஆத்மாவை பற்றிய ஒரு மெட்டாபர், அது உவமானத்தை அது சொல்லி காட்டுகிறது. எங்கிருந்து சூரிய சூரியன் உதிக்கிறானோ, எங்கு சூரியன் மறைகிறானோ என்று ஒரு வார்த்தை வருகிறது. சூரியன் எங்கு உதிக்கிறான், எங்கு மறைகிறான் என்று யாராலும் சொல்ல முடியாது. பூமியில் வாழ்கின்ற நமக்குத்தான் சூரியன் உதிப்பது போலவும் சூரியன் மறைவது போலவும் தோன்றுமே தவிர உண்மையில் வானியல் நிகழ்வில் அவ்வாறான உதிப்பதோ மறைவதோ கிடையாது. அதைத்தான் ஆத்மாவுக்கு உதாரணமாக அந்த வேதாந்தம் உபனிஷத் சொல்லி காட்டுகிறது. எங்கிருந்து உதிக்கிறான், எங்கு மறைகிறான் என்பது தெரியாதல்லவா? அப்படிப்பட்ட அந்த உதிக்கின்ற செயலை ஒத்தது எது என்றால் அப்படிப்பட்ட அந்த ஆதி சக்தியாகி ஆத்மா. அடுத்த ஓமானம் அந்த ஆத்மாவுக்கு ஆதிசக்தி என்று கூறுகிறது. அது உண்மையிலேயே ஆதிசக்தி தான். ஆதிசக்தியாகி அந்த ஆத்மா எங்கிருந்து உதிக்கிறது, எங்கு மறைகிறது யாராலும் சொல்ல முடியாது. தேவர்கள் அனைவரும் சகல சிருஷ்டிகளையும் அதைத்தான் சார்ந்திருக்கிறார்கள் என்று உபனிஷத் கூறுகிறது. எங்கிருந்து சூரியன் உதிக்கிறானோ, எங்கு மறைகிறானோ அப்படிப்பட்ட ஆதிசக்தியாகிய ஆத்மாவை எல்லோரும் சார்ந்திருக்கிறார்கள். சகல ஜீவராசிகளும் நம்ம எல்லாமே அந்த ஆத்மாவை சார்ந்துதான் இருக்கிறோம். அதை கடந்து செல்லவே முடியாது. எங்கு செல்ல முடியும்? எங்கு பார்த்தாலும் பறந்து விரிந்து தன் எல்லைகளை விரிவாக்கி வைத்திருக்கின்ற ஆத்மாவை கடந்து யாராலும் செல்ல முடியாது. ஜீவராசிகள் யாராலும் செல்ல முடியாது, மனிதராலும் செல்ல முடியாது. அப்பொழுது ஆராய்ந்து பார்க்கக்கூடிய பொருள் என்று எது என்று பார்த்தால் அது இந்த ஆத்ம தத்துவம், இந்த ஆத்மா. மற்ற அனித்திய பொருள்களை நீ ஆராய்ந்து பிரயோஜனம் இல்லை. கையில் எந்த பொருளை எடுத்து ஆராய்ச்சி பண்ணீங்கன்னாலும் அது அனித்தியம், கொஞ்ச நாளுக்கு பிறகு போயிடும். அதை பற்றிய பிரச்சனை கிடையாது. எதை ஆராய வேண்டும் என்று சொன்னால் நித்தியா நித்தியமாக இருக்கின்ற இந்த ஆத்மா இருக்கிறதே, அதுதான் ஆராயக்கூடிய பொருள், அதை தான் உணர்ந்து கொள்ள வேண்டிய பொருள், அதுதான் ஒவ்வொரு அணுக வேண்டிய ஒன்று என்று சொல்லி இந்த உபனிஷத்து நமக்கு வழிகாட்டுகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். வணக்கம்.